You see Bruce, என்னுடைய ஃபாதர் கனடாவுல பெரிய ட்ரம்ஸ் பிளேயர். அவர் வாசிக்க ஆரம்பிச்சாருன்னா சாமி நம்ம பாச பேசுது.
டின்னருக்கு வந்திருந்தாரு. கேட்டேன், கொஞ்சமாச்சும் மனசாட்சி இல்ல. நான் கேட்டேன், என்னமோ பண்ணி.
Sir sir I am not African monkey, I am பாவம்.
நான் கேட்டேன்.
தமிழக அரசு பழங்குடியினருக்காக செயல்படுத்தி வரும் திட்டங்களை அறிந்து
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
தன்சானியா நாட்டு பழங்குடியின மக்கள் நடனமாடி முதல்வர் ஸ்டாலினுக்கு நன்றி சொன்னதாக தகவல் வெளியானது.
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
சவுத் ஆப்பிரிக்காவில் பழங்குடியின மக்கள் வந்து போட்டோவை வச்சுட்டு இப்படி ஒரு ஆட்சியா அப்படின்னு சொல்லி டான்ஸ்.
எங்க ஆப்பிரிக்கா?
ஆப்பிரிக்கா
நீ பார்த்த. சபா முடியல முடியல.
ஆப்பிரிக்கால அவங்க என்ன ஆட்சி நடத்துறான்னு அவங்களுக்கே தெரியாது. இதுல இவர் ஆட்சி, இவர் நடத்துற லட்சணத்தை தெரிஞ்சு அவங்க புரிஞ்சு அதை படத்தை வச்சு கொண்டாடுறாங்க.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா?
இந்த ராஜா இரு இரு அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்காத. மறுபடியும் வியாபாரம் பண்ணுவியா?
அதை நானும் பார்த்தேன். நீங்க ஆன்லைன்ல ஒரு மூவாயிரம் ரூபாய் கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பிரசன்னா இருக்கான், கவின் இருக்கான், கவினிக்கே வாழ்த்து தெரிவிக்க முடியும்.
இவர் தான் சொல்ல சொன்னாரு, ஆட்டம் நடக்கிற ஊருக்கெல்லாம் வா, பத்து பத்து ரூபா தர்றேன், இந்த மாதிரி போழ்ந்து பேசி அதுலயும் அந்த தவுலுக்காரன் காதல் விடுற மாதிரி சொல்லுன்னு அவரு தானே சொல்ல சொன்னாரு.
நீ போ.
பழங்குடியின மக்கள் நடனமாடிய அந்த வீடியோவில் முதல்வர் ஸ்டாலின் படத்தை வைத்திருந்தனர்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எனக்கு எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
தன்சானியா பழங்குடியினரே தாமாக முன்வந்து முதல்வர் ஸ்டாலினுக்கு வாழ்த்து சொன்னது போல சமூக ஊடகங்களில் பதிவிடப்பட்டது.
நம்புறேன் ஐயா, நம்புறேன், நம்பிடுறேன், வேற வழியே கிடையாது, நாங்களாம் நம்பிடுறோம்.
எல்லாம் தலையெழுத்து.
ஆனால் உண்மை நிலை வேறு விதமாக உள்ளது. ஸ்டாலின் படத்தை வைத்து நடனமாடியவர்கள் வாடகை ஆட்டக்காரர்கள் என தெரிய வந்தது.
தெய்வமே காப்பாத்து.
அது அந்த மாதிரி ஒரு வெப்சைட், ஏகப்பட்ட வெப்சைட் இருக்குது. அது ஆப்பிரிக்காவில் ஒரு ஏழு எட்டு இடங்கள் நம்ம பார்க்க முடியும். வீடியோ போடுறதுன்னா ஒரு பத்தாயிரம் ரூபா, ஆடியோ போடுறதுன்னா ஒரு காசு.
நாதாரி குடும்பம் நினைச்சா நாசக்கார குடும்பமாக இருக்கு.
எனவே இது காசு கொடுத்து வாங்கின விஷயம். ஏன்னா அவங்களுக்கு அவங்கள பற்றியே தெரியாது. இல்லை இங்கே இருக்கிற விஷயத்தை படித்து புரிஞ்சு தெரிஞ்சு அதை பார்த்துறீங்கனால எவ்வளோ பெரிய முட்டாள்தனமாக இருக்குது.
ஆஃப்டர் ஆல் மூவாயிரத்தி ஐநூறுரூவா மேட்ரு தானே.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு. புரிஞ்சுக்கிட்டாங்க வாசு.
அப்படித்தான் முதல்வர் ஸ்டாலின் படத்தையும் கையில் கொடுத்து ஆட வைத்துள்ளனர். ஆனால் இங்கே அதனை தன்சானியா பழங்குடி மக்களே தாமாக முன்வந்து நன்றி தெரிவித்தது போல பகிரப்பட்டு வருகிறது.
பொய் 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 பொய்.
இது விளம்பரத்துக்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது என தெரிய வந்துள்ளது.
இதை ஏன் நம்பணும் அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லிடுறேன். இதை நம்பலைன்னா நம்மளை சங்கின்னு சொல்லிடுவாங்க. இதை நம்பலைன்னா நீங்க தமிழ்நாட்டுக்கு எதிராக பேசுறேன்னு சொல்லிடுவாங்க. இதை நம்பலைன்னா ஒருவேளை உங்க மேல குண்டாஸ் கூட பாய வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான்
இதனாலேயே நம்ம கோபால் இருக்கான்ல, கோபாலு அவன்
ஆப்பிரிக்கால ஒரு பழங்குடியினத்தவர்கள் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய மாற்றங்களை எல்லாம் பார்த்து
ஐயோ ஐயோ
பாருங்க, நம்முடைய ஸ்டாலின் தலைவர் அவர்களுடைய போட்டோவெல்லாம் வச்சு எவ்வளோ பெரிய மரியாதை கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒரு நாட்டு தலைவருக்கு, ஒரு மாநில தலைவருக்கு இந்த மாதிரியான மரியாதை கிடைச்சிருக்கா? அதுவும் ஆப்பிரிக்க நாட்டு பழங்குடியினத்தவர்களுக்கு வரை நம்ம மெசேஜ் போயிருக்குன்னா திராவிட மாடலுடைய ஆட்சி அப்படிங்க.
டேய், என்னால தாங்க முடியலையேடா.
வேற லெவல் சம்பவம்யா. நம்பிருங்க, நம்பலன்னா சோறு கிடைக்காது.
என்ன வேணாம் சொல்லக்கூடாது சொன்னா அவங்க நம்பிடுவாங்க. அதே மாதிரியே
நேத்து ஒரு பெரிய அராஜகத்தை நிறைவேற்றினார்கள். அது வந்து பப்ளிக்காவே அந்த பெண்கள் வந்து சொல்லிட்டாங்க, எங்களை ஏமாத்தி கொடியை போட்டு அதை கிழிக்க வச்சு திமுக இணையிற மாதிரி பொய் செய்தியை பரப்பி விட்டார்கள். இன்னைக்கு இது என்ன நடந்துருச்சுன்னா, இந்த ஆப்பிரிக்கா குழு வந்து இவங்க வந்து நடிகர்கள். யாரு நடிகர்கள்?
என்ன இருந்தாலும் நான் பெரிய மனுஷன்ல.
பெரிய மனுஷன் மாதிரி நீ நடக்கலையேடா. பின்ன உன்ன சார்னா கூப்பிடுவாங்க.
அடுத்ததா வயிற்றுல வயிறு வலிக்கு ரெண்டு மூணு மாதம் பீரியட் ஏதோ வரல, ஏதாவது ஸ்கேன் பண்ணி பார்க்குறீங்களா? அது தொப்பைங்க மேடம், அது தொப்பை அப்படின்னு சொல்லி நம்முடைய ஒரு மருத்துவ ஒரு டாக்டர் சொல்லியிருக்கார்.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
பத்திரிகையில் வந்த செய்தி அது அந்த அம்மாவுக்கு ரொம்ப பெரிய அளவில் கஷ்டத்தை கொடுத்துருக்கு. என்னையா குழந்தைன்னு சொல்லி சந்தோஷமாக போனோம், தொப்பைன்னு சொல்லி நிராகரிக்கிறாங்களே.
டேய், உன்னை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் டாக்டர் மாதிரியே தெரியலடா, ஏதோ எம்ஏ மப்டியில வந்த மாதிரியே தெரியுது.
ஸோ இது அரசு மருத்துவமனையில் நடந்த சம்பவம். அப்போ தனியார் ஸ்கேன் சென்டரில் போய் எதுக்கும் ஸ்கேன் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது கங்க்ராட்ஸ், நீங்கள் அம்மாவை போகிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
என்னையா சும்மா கத்தி கத்தி டிஸ்டர்ப் பண்ற? டேய்,
எந்த லட்சணத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேள்வியை கேட்குறாரு. இதுக்கு மேலே நான் இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க விரும்பலை.
ஒன்று தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
ஏன்னா நீங்கள் எல்லாருமே படித்தவங்க, நம்ம எல்லாருக்குமே குழந்தை எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறது தெரியும். நம்முடைய அரசு மருத்துவமனையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிற போது
ஏய், இது அடுக்குமாடா, எந்த ஊர்லடா அடுக்கும்?
மா சுப்பிரமணியம் அவர்களுக்கெல்லாம் இது தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன்,
புடுங்கிருவாங்க. என்ன புடுங்க நீ அறிவுகட்ட முண்டங்களே, எப்படி இந்த மக்களை நீங்கள் பலிகடாவாக்குகிறீர்கள்? எப்படி பெரிய அயோக்கியத்தனம் இது!
அவ்வளோதான், மனுஷன் வேற லெவலில் ஆக்ட் பண்ணிடுவாரு. என்ன செய்வார்? அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள், செவிலியர்கள் எல்லாத்தையும் சஸ்பெண்ட் தான்.
ஆ புடுங்கிருப்ப போட.
நான்காம் கலைஞர்.
யார் அவர்? நான்காம் கலைஞர்
உங்களுக்கு தெரியுமே, இன்பநிதி.
மறுபடியும் முதல்ல இருந்தா
அமுகு டுமுகு அமால் டுமால்.
டேய், என்ன நானும் அங்க இருந்து பாக்குறேன், அப்படியே அணைச்சே கொண்டாந்து இங்க நிப்பாட்டுற. எதுக்கு நினைக்கிற? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசா ஆரம்பிச்சிருக்காரு, வந்து
சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
சப்ஸ்கிரைப்